அதே போல் பார்த்திங்கனாக்க கிராம நிர்வாக அதிகாரின்னு சொல்லி அது ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க வாரிசு மாதிரி இருந்துச்சு அந்த பதவி. ஆனால் சம்பளம் கொடுக்குறதோ அரசாங்கம். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திலனா அந்த குடும்பத்துலேருந்து வர்றவங்க தான் தொண்டு தொட்டு இருந்திருக்காங்க. தலைவர் வந்ததுக்கு பிறகு அதையும் மாத்துறார். மாற்றி இப்போ எல்லா ஜாதிக்காரவங்களும் கிராம நிர்வாக அதிகாரியாக வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே புரட்சி தலைவர் தான். புரட்சி தலைவர் காலத்தில் பதினெ பதினேழு லட்சம் ஹெக்டேர் வந்து விவசாய நிலங்கள் இருந்தது. அதை அவர் காலத்திலேயே அதை எழுபது லட்சம் ஹெக்டேர் அளவுக்கு விவசாயத்தை பெருக்கி கொண்டு வர்றார். அதை செஞ்சவரும் புரட்சி தலைவர் தான். அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் வந்து கரும்பு விவசாயத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக இருந்தது. நெல் விவசாயத்தில் இந்தியாவிலேயே ரெண்டாவது மாநிலமாக கொண்டு வந்தார். இதெல்லாம் செஞ்சவரும் புரட்சி தலைவர் தான்.